கடகராசி பூச நட்சத்திரம், தெய்வாதீனமான மனிதர்கள், நல்ல குணம், எல்லாருக்கும் உதவக்கூடிய எண்ணம், எல்லாருக்கும் தெய்வ வழிபாட்டை சொல்லி கொடுக்கக்கூடியவங்க. உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் 2.5 வருஷம் பயணித்த சனி இப்போ பாகியஸ்தானத்துக்கு வந்திருக்கு. உங்கள் நட்சத்திராதிபதியே அவர் தான். பல மடங்கு உங்கள் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. உங்கள் ஸ்டேட்டஸ் அடுத்த லெவலுக்கு போகும். உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வெளிநாடு போகிற வாய்ப்பு, வெளியூர் போகிற வாய்ப்பு, நல்ல தொழில் வாய்ப்பு, நல்ல பொருளாதார சூழ்நிலை, கௌரவம், அந்தஸ்து, நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையெல்லாம் தூக்கி இப்படி கை மேலே அழகாக கொடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சா வடலூர் ராமலிங்க அடிகளார் இடத்துக்கு போய் அன்னதானத்துக்கான பொருட்கள் கொடுத்துட்டு வரலாம். அல்லது மாதந்தோறும் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் உடல் ஊனமுற்றவங்க இருக்கக்கூடிய இடத்துல அன்னதானம் செய்ய உங்களுக்கு தலை சிறந்த பலன்கள் இப்போ நிச்சயம் கிடைக்கும். அதுக்கான புண்ணியத்தை விதைச்சதுனால தான் நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க.